Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். பாராளுமன்றத்தினுடைய அந்த பட்ஜெட் கூட்டத்தொடர் இறுதி நாள் நிறைவடைந்தது நேற்றுக்கு. அந்த இறுதி நாளில் வந்து டிஆர் பாலு இருக்கார்ல, ஒட்டுமொத்த Tamil சமுதாயத்துக்கும் இழிவுபடுகின்ற வகையில் நடந்துக்கிட்டார். ஒட்டுமொத்த தமிழர்களும் தலைகுனிகின்ற வகையில் அவருடைய செயல்பாடுகள், நடவடிக்கைகள் இருந்துச்சு. இதுதான் உண்மையான நிலவரம். என்ன அப்படின்னா, ஒரு கேள்வியை வந்து கேட்குறார் டிஆர் பாலு கேட்குறார். அதுக்கு முன்னாடி ஆராசா கேட்டார், அப்புறம் இவர் கேட்டார். இந்த கேள்விக்கு வந்து பதில் சொல்ற விதமாக டாக்டர் எல் முருகன் அவர்கள் எழுந்திருச்சு. அவர் அமைச்சர், ஒரு மத்திய அமைச்சர் வந்து ஒரு உறுப்பினர் கேள்வி கேட்கும்போது அதுக்கு மத்திய அமைச்சர் தான் பதில் சொல்லணும். துறை சார்ந்த அமைச்சரும் சொல்லலாம், துறை அதுக்கு வெளியே உள்ள அமைச்சரும் சொல்லலாம். மத்திய அமைச்சர் பதில் சொல்லணும். இதுதான் பொதுவான ஒரு விதி. தாராளமாக சொல்லலாம். தமிழக சட்டசபையில் நீங்கள் பல தடவை பார்த்துருப்பீங்க. ஆனால் இவங்க இங்கே வந்து வம்புக்குன்னே எழுந்திருப்பாங்க. அந்த உருப்படியாக கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல துப்பு இல்லைன்னு வச்சுருங்களா, சம்மந்தம் இல்லாமல் ஒவ்வொருத்தராக பேசி நீங்கள் மத்திய அரசு நிதி வாங்கிட்டு வாங்க, நீங்கள் modi போய் கேளுங்க, நீங்கள் அமித்ஷாட்ட போய் கேளுங்க, இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு தான் இங்கே அமைச்சர்கள் உட்கார்ந்துருக்காங்க. தமிழக அமைச்சர் இப்போ கூட போகுதுல, இதில் இப்படி தான் பண்ணுவாங்க. எதிர்கட்சி வரிசையிலேருந்து யாராவது எழுந்திரிச்சிட்டாங்கன்னா உடனே அது என்ன மரபு அப்படின்னா, விதிமுறையே அப்படிதான். என்ன அப்படின்னா, ஒரு அமைச்சர் வந்து ஒரு உறுப்பினர் கேள்வி கேட்டுட்டு இருக்கும்போது ஒரு அமைச்சர் எழுந்திரிச்சு பதில் சொல்ல வந்துட்டாருன்னா அமைச்சர் உறுப்பினர் உட்காந்துடணும். சட்டசபையில சென்னையில இதுதான் நடந்துகிட்டே இருக்கு காலங்காலமா. இதான் பாராளுமன்றத்துல இதுதான் விதி. அப்போ வந்து இவங்க ஒரு அமைச்சர் எழுந்திரிச்சு பதில் சொல்ல வர்றாருன்னா உங்க கேள்வியை நீங்க முடிக்க முன்னாடியே வரீங்க, இல்லை ஓவரா பேசிட்டு இருக்கீங்கன்னா அதுக்கிடையில அவர் பதில் சொல்ல வர்றாருன்னு நீங்க உட்காந்து அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டுட்டு மறுபடியும் உங்களுடைய கேள்வியினுடைய தொடர்ச்சியை கேட்கலாம். இதுக்கு பாராளுமன்றத்தில் சபாநாயகர் எல்லாம் பாஜக தானே, அதனால அவங்க அதெல்லாம் தெளிவாக வழி விடுறாங்க, உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க, அதிகமாகவே வாய்ப்பு கொடுக்குறாங்க. நீங்க என்ன பண்ணீங்க அங்க, இவரு வந்து பதில் கேள்வி கேட்கும் போது பதில் சொல்றதுக்கு எழுந்திருச்ச டாக்டர் எல் முருகனை உட்காருங்கிறார். நீ உட்காருங்கிறார். You are unfit for parliament, பாராளுமன்றம்னு சொல்றார். பாராளுமன்ற உறுப்பினருக்கு தகுதி இல்லைன்னு சொல்றார். எம்பிக்கு லாய்க்கு இல்லை அப்படின்னு சொல்றார். நீ அமைச்சருக்கு அன்பிட் அப்படிங்கிறார். திமிர்ல பேசுறார், கொழுப்புல பேசுறார். என்ன வன்மம், ஜாதி வன்மம், ஜாதி வெறியோடு அவரை வந்து இழிவுபடுத்தி பேசுறார். இவருடைய ஜாதி வெறிங்கிறத அவருடைய ஜாதி தாழ்ந்த ஜாதி அப்படிங்கிற காரணத்தை வச்சே பேசுறார். ரொம்ப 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 வன்மமான வன்மத்தை கொட்டி நேத்தை பண்ணியிருந்தாரு. ஒட்டுமொத்த இந்தியாவும் அதை கூர்ந்து கவனிச்சுட்டு இருந்துச்சு. யாருமே இதை ரசிக்கிற மாதிரி இல்லை. ஆனா என்ன வேதனையான விஷயம் என்னன்னா, இந்த ஒட்டுமொத்த இந்த தலித் சமுதாயத்துக்கும் பிரதிநிதி இல்லைன்னா பட்டியலின சமுதாயத்துக்கு நாங்கள் தான் பிரதிநிதின்னு சொல்லிட்டு அலைவார் தெரியுமா இவரு தொல் திருமாவளவன் வாயே திறக்கல, இன்னைக்கு வரைக்கும் வாயை திறக்கல. எங்க போய் ஒளிஞ்சிட்டு கிடக்காருன்னு தெரியல. இந்த கம்யூனிஸ்ட், ரெண்டு கம்யூனிஸ்ட் இருக்கு தெரியுமா, அந்த கம்யூனிஸ்டுக்காரங்க இதெல்லாம் தமிழ்நாட்டு, ரெண்டு பேருமே தமிழ்நாட்டுக்காரங்க. பேசினவர் இழிவுபடுத்தி பேசினவரும் தமிழ்நாட்டுக்காரர், இழிவுபடுத்தப்பட்டவரும் தமிழ்நாட்டுக்காரர். அப்ப அந்த ரெண்டு கம்யூனிஸ்டுக்காரங்களை இதை பத்தி கேட்டிருக்கணுமா வேண்டாமா? வாயே திறக்கல. அப்புறம் வந்து இந்த சமூக நீதிக்கு வந்து போராளியில ஒரு முக்கியமான போராளி யாருன்னா தருமபுத்தினி கனிமொழி, வாயே திறக்கல.
அதுக்கு பிறகு வந்து பா ரஞ்சித்னு ஒரு இயக்குனர் இருக்காரு. மதம் மாறி போன பிறகு இன்னமும் பட்டியலினம்னு சொல்லிட்டு ஊரை ஏமாத்திட்டு அலைகிறாரு. அலையுது அந்த கோஷ்டி, வாயே திறக்கல. இது மாதிரி ஏகப்பட்ட இந்த சூர்யா, ஜோதிகாயில இருந்து ஆரம்பிச்சு நிறைய நடிகர்கள் வருவாங்க. இப்படிப்பட்ட பிரச்சனை எல்லாம் வந்துட்டுனா உடனே வெளியே வருவாங்க. யாரையும் காணல. சமூக போராளிகள் யாரையும் காணல. இன்னும் ஏகப்பட்ட ஆர்வலர்கள் எல்லாம் வருவாங்க, அவங்களையும் காணல. எந்த டிவி விவாதமும் இதுக்காக வேண்டி நடக்கல. இன்னைக்கு ஒருவேளை வேற யாரும் வைக்கிறாங்களான்னு தெரியல. இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு அது மாதிரி அதுக்கு எந்த பண்ண மாட்டாங்க இவங்க, அதெல்லாம் செய்ய மாட்டாங்கல்ல. ஏன்னா அதை இழிவுபடுத்தினது யாரு? திமுக காரம்ல எப்படி சொல்லுவாங்க? அது வந்து இழிவுபடுத்தின ஆள் பாஜகவா இருக்கணும், இழிவுபடுத்தப்பட்ட ஆள் வந்து ஒரு எஸ்சியா இருக்கணும். அதுவும் வந்து அப்படி இருந்தாதான் இவங்க பேசுவாங்க. தமிழ்நாட்டில் எஸ்சிக்கு, அதாவது பட்டியலின சமுதாயத்துக்கு சேர்ந்தவங்களுக்கு எது இழிவுபடுத்தப்பட்டாலும் அதை பத்தி கண்டுக்க மாட்டாங்க. ஏன் உங்க கட்சியினுடைய திமுக, அதை கருணாநிதியினுடைய எம்எல்ஏ, பல்லாவரம் தொகுதி எம்எல்ஏ மகனும் மருமகளும் சேர்ந்தே ஒரு பட்டியலின சமுதாயத்தில் உள்ள ஒரு பெண்ணை தானே, ஒரு மாணவியை தானே ரேகாவை இழிவுபடுத்தினாங்க. இது வரைக்கும் அதை பத்தி யாருமே கண்டிக்கவே இல்லையே. இந்நேரம் இதுவே இது பாஜகவே இருந்தால் இந்நேரம் அவரை வந்து கட்சியை விட்டே நீக்கியிருப்பாங்க. இதுதான் ஒரிஜினல். இல்லைன்னா அதுக்கு பரிகாரம் என்னன்னு தேடுவாங்க. ஆனா இவங்க முதலமைச்சருக்கு அதுவா நேரம், அவருக்கு வேற நிறைய அலுவல் இருக்கு, அதனால அப்படியே போயிட்டு இருக்காரு. சரி, இதுல ஒன்று ரெண்டு சின்ன விஷயங்களை மட்டும் நான் நினைவூட்டுறேன். டாக்டர் எல் முருகன் அவர்களை இழிவுபடுத்துறது ஏதோ அனிச்சை செயலாக நடந்ததாக எனக்கு தெரியல. அவர் பேசுனதுக்கு பிறகு இப்போ வந்து பாஜக தரப்புல இருந்து எழுந்திருச்சு எல்லாரும் இதை சுட்டி காணிச்சு, அவர் ஒரு தலித் சமுதாயத்தை சேர்ந்தவர், ஒரு பட்டியலின சமுதாயத்தை சேர்ந்தவர், அவர் டாக்டர் எல் முருகனை நீங்க எப்படி நீங்க அசிங்கப்படுத்தி அன்பிட்டுன்னு எப்படி சொல்லுவீங்க, அது அந்த சமுதாயத்தை இழிவுபடுத்துற மாதிரி இருக்காதா, இப்படி எல்லாம் கேட்டு பிரச்சனை பெருசான உடனே துண்டை காணும் துணியை காணும்னு அங்க இருந்து எல்லாம் அடிச்சு பிறண்டு எல்லாம் வெளிநடப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டாங்க. இந்த கும்பல் அவ்வளோ ஓடி போயிட்டு வெளியே ஓடி போகும்போது அப்போ ஒரு வார்த்தை சொல்றாரு, not only unfit for the MP, not only unfit for the minister, but also unfit for the political. இதுக்கே அதாவது அரசியலுக்கே தகுதி இல்லைங்கிறார். சக்கிலியர் சமுதாயம் அரசியலுக்கு தகுதி இல்லைன்னு சொல்றார். அப்படிதான் அதை எடுத்துக்க முடியும். ஏன்னா இதெல்லாம் கொழுப்பு இல்லை, இது கொழுப்பினோட உச்சம். எவனும் இப்படி சொல்லவே மாட்டான். இது மட்டும் வேற பாஜக அமைச்சர், பாஜக இருந்து ஒரு எம்பி இந்த மாதிரி பேசியிருந்தா திமுக ஒருத்தனுக்கும் இடுப்புல துணி இருந்திருக்காது இந்நேரம். அது என்ன ஆயிருக்கும்னு தெரியாது. தமிழ்நாட்டுல அப்படியே இங்க இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, சமூக நீதி போராளிகள் நிறைய பேர் இப்ப தெருவுக்கு வந்து துணி இல்லாம நடந்து ரோட்ல ஆடி இருப்பாங்க. இப்ப எங்க போச்சுன்னு தெரியல, எங்க போய் எங்க அண்டர் கிரவுண்ட்ல போய் எங்கேயோ பதுங்கிட்டு கிடக்குன்னு நினைக்கிறேன். ஒருத்தரையும் வெளியே காணல. பிரஸ் மீட் கொடுத்தார், அங்கேயும் இதே வார்த்தை தான் பேசினார். திருப்பி ஒரு சென்னைக்கு வந்து சேர்ந்தார் டிஆர் பாலு. சென்னைக்கு வந்து அது பிறகு பிரஸ்ஸுக்காரங்களே கேட்குறாங்க, நீங்க ஒரு ஜாதியை வந்து இழிவுபடுத்தினதாக இதை வந்து சொல்றாங்களே, அப்படி நீங்க பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. அந்த இடத்துல கூட அவர் அதே தாங்க பேசினார். அப்பவும் அவர் வந்து கொஞ்சம் கூட இது வந்து ஒரு தவறானது, தப்பா சொல்லிட்டேன், இதுல என்ன வருத்தம் தெரிவிக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு எதுவுமே பேசல. அதாவது எல் முருகன் அவர்களை பற்றிய ரிப்போர்ட்டர் கேட்ட கேள்விக்கு ஒரு சொன்ன பதில் என்ன தெரியுமா? இது மாதிரி எல்லாம் கேள்வி, இது மாதிரி கேள்வி எல்லாம் இந்த என்ன மாதிரி ஹை லெவல்ல உள்ளவன்ட்ட கேட்க கூடாதான்.
இவங்க எல்லாம் பிராமணனுக்கு மேல ஒரு கிரேடு கொடுத்து வச்சிருக்காங்க. அதனால இவங்க ஹை லெவல்ல இருக்காங்க. அவர் வந்து செருப்பு தைக்கிற குடும்பம் பாத்தீங்களா, அந்த சமுதாயம் பாத்தீங்களா, அதனால அவரு சொன்னா அதெல்லாம் கேட்க கூடாதான். அப்படி சொன்னா இவர் வந்து பதில் சொல்ல மாட்டாராம். அவருக்கு நிகரான அவரை விட பெரிய ஹை லெவல்ல உள்ளவங்க கேட்டாதான் இவர் வந்து பதில் சொல்லுவார். இந்த ஈர வெங்காயத்துல ஏன் கேள்வி கேட்டான்? போது பாராளுமன்றத்துல கேள்வி கேட்ட ஆளே இவர் தான். இல்ல பித்தம் கலங்கி போச்சுன்னு நினைக்கிறேன். பாராளுமன்றத்துல கேள்வி கேட்டது உறுப்பினருங்கிற முறையில டிஆர் பாலு, பதில் சொன்னது அமைச்சருங்கிற முறையில டாக்டர் எல் முருகன். அவ்வளவுதானேங்க. இவர்கிட்ட அவன் போய் கேள்வி இவர் பதில் கேட்டுட்டு இருந்தாங்க. இவர் பதில் சொல்லக்கூடிய கேள்வி கேட்டாரு, அதுக்கு அவர் பதில் சொன்னாரு. அவரு வாயினால பதில் சொன்னதே ஜீரணிக்க முடியல. ஒரு அமைச்சராக இருந்தா கூட ஒரு சக்கிலியர் சமுதாயத்துல உள்ளவன் எப்படி என்னுடைய கேள்வி பதில் சொல்லலாங்கிற மாதிரி தான் இதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். இவ்வளவு கீழ்த்தரமா, இவ்வளவு இழி செயலாக இது அவர் சார்ந்த முக்குலத்தோர் சமுதாயமே ஏத்துக்காது. டிஆர் பாலு சார்ந்த அப்படி சேர்த்திருந்தா தான் திமுகவில் என்னைக்கே முக்குலத்தோர் அவ்வளவு பேரும் சேர்ந்து போயிருப்பாங்களே. அந்த சமுதாயமே இவரை வந்து ஏத்துக்காது. இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் அந்த சமுதாயம் ஒரு காலமும் ஏத்துக்கிட்டாது, எந்த சமுதாயமும் ஏத்துக்கிட்டாது. இதெல்லாம் கொழுப்பு திமிரு. இது இந்த மாதிரி பேசிக்கிட்டு தரந்தாழ்ந்தவர்களுக்கெல்லாம், தரந்தாழ்ந்த ஒருத்தருக்கு, அதாவது எல் முருகன் தரந்தாழ்ந்தவரா, இவர் தரத்துல ரொம்ப உயர்ந்தவரா, அதனால அதுக்கு நாங்க வந்து பதில் சொல்ல மாட்டோம். ஒரு துறையினுடைய அமைச்சரா ஒரு கேள்வி கேட்டா இன்னொரு துறையினுடைய இணை அமைச்சர் வந்து எப்படி பதில் சொல்லலாம்? இவருடைய கேள்வி. ஏங்க, எந்த அமைச்சர் வேணாலும் பதில் சொல்லலாங்க. பாராளுமன்றத்துல சட்டசபையில எந்த அமைச்சர் வேணாலும் எந்த கேள்விக்கு வேணாலும் பதில் சொல்லலாம். துறை சார்ந்த அமைச்சருக்குன்னு சொல்லிட்டு உங்க தலைவர் இருக்கார்ல மு.க. ஸ்டாலின், அவர்கிட்ட போய் சொல்லுங்க, ஐயா என்னமே வந்து கேள்வி கேட்கும்போது எந்த எந்த துறை சார்ந்த கேள்வி கேட்டால் அந்தந்த துறையில உள்ளவங்க மட்டும் கேளுங்க, பதில் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இப்ப சொல்லுங்க நீங்க. அதான் இல்லையே, உங்களுக்கு அந்த பழக்கமே கிடையாது. சரி, இப்போ வந்து சில விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லணும். டாக்டர் எல் முருகன் இருக்கார் பார்த்தீங்களா? டாக்டர் எல் முருகன் அது வந்து எம்பிபிஎஸ் படித்து அவர் டாக்டர் ஆகலை, ஆராய்ச்சி படிப்பில் அவர் டாக்டர் ஆனவர். ஆராய்ச்சினா டாக்டரேட் வாங்கின, டாக்டரேட் அப்படிங்கிறதே ஆராய்ச்சி படிப்பு தான். நீங்கள் படித்து அதை ஆராய்ச்சி பண்ணி அதில் முடிவு சொல்லி அது சரியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டால் தான் டாக்டர் ஆக முடியாது. சாதாரண விஷயம் கிடையாது. இல்லை காசு கொடுத்து டாக்டர் வாங்கக்கூடிய கேட்டகரியும் கிடையாது இது. அது உண்மையிலேயே அவர் ஒரு சட்டக்கல்லூரி மாணவர், சென்னை சட்டக்கல்லூரியில் படித்தவர், வக்கீல் பட்டம் பெற்று அதுக்கு பிறகு அவர் அதில் முதுகலை வந்து ஆராய்ச்சி படிப்பை மேற்கொண்டு ஆராய்ச்சி முடித்து டாக்டர் எல் முருகன் அப்படிங்கிறதுல அவர் இருக்கார். இப்போ என்னுடைய கேள்வி என்ன தெரியுமா? அவர் வந்து தகுதி இல்லையா? டாக்டர் எல் முருகன் வந்து எம்பி ஆகிறதுக்கு தகுதி இல்லை, அமைச்சராகிறதுக்கு தகுதி இல்லை, அரசியலில் இருக்கிறதுக்கு தகுதி இல்லை. அவர் வந்து ரெண்டு விதமாக நான் சொல்கிறேன். ஒன்று வந்து அவருடைய படிப்பு, உழைப்பு, அதில் அவர் முன்னேறி வந்தவர். மிகவும் பின்தங்கிய சமுதாயம்னு சொன்ன சக்கிலியர் என்ன சமுதாயம், செருப்பு தைக்கிறது, சாக்கடை வரக்கூடிய வேலையை தான், துப்புரவு பணியில தான் இன்னைக்கு அந்த சமுதாயம் இருக்கு. அந்த சமுதாயத்திலேருந்து அது ஏழை விவசாய குடும்பத்திலேருந்து கீழ்மட்டத்திலிருந்து மேலே வந்திருக்கார், உழைப்பால மேலே வந்திருக்கார். 70 வருஷமா அந்த சக்கிலியர் இன சமுதாயத்திலிருந்து ஒரு அமைச்சர் பதவி, மத்திய அமைச்சர் பதவி கொடுத்ததே இல்லை, இது வரைக்கும் கொடுத்ததே இல்லை. கடந்த 10 ஆண்டுகள் மத்தியில வந்து பங்கெடுத்திருந்தது நம்ம திமுக தான். திமுக காங்கிரஸ் கூட்டணி அரசு தான் 10 ஆண்டுகள் மத்தியில இருந்துச்சு. அப்பமும் இவங்க கொடுக்கல. அதுக்கு முன்னாடி வாஜ்பாய் பீரியட்ல நீங்க 5 வருஷம் உள்ள இருந்தீங்க, அப்பமும் இதுக்கெல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்கல, கொடுக்கல. இது மாதிரி ஒரு சக்கிலியரை கொண்டு போய் வைக்கணுங்கிற எண்ணமே உங்களுக்கு வரல. அந்த சமுதாயத்துக்கு ஒரு பிரதிநிதித்துவம் கொடுக்கணுங்கிறதே வரல. இப்போ வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து டாக்டர் எல் முருகனை மத்திய அமைச்சராக்கி அழகு பார்த்துட்டு வர்றார், பெருமைப்படுத்திட்டு வர்றார். அந்த அமைச்சர் பதவியை பாராளுமன்றத்தில் ஏற்ற போது புறக்கணிச்ச கும்பல் திமுக கும்பல். டாக்டர் எல் முருகன் அவர்களுடைய அமைச்சராக அவரை பதவியேற்ற அன்று பாராளுமன்றத்தை புறக்கணிச்சுட்டு வெளியே போன கேடுகட்ட ஜென்மங்கள் திமுகவும் அதனுடைய கொத்தடிமை கட்சிகளும். அது மட்டும் இல்லைங்க, திருமாவளவனும் அடக்கம். இவங்கெல்லாம் சமூக நீதியை பத்தி பேசிட்டு இருக்காங்க. அண்ணாமலை நேற்றுக்கு 2-3 கேள்வி படபடன்னு கேட்டார். ஒண்ணு கேட்டார், 35 அமைச்சர் தமிழ்நாட்டில் இருக்காங்க, எத்தனை பேர் பட்டியலின சமுதாயத்துக்கு கொடுத்துருக்கீங்க? 3 பேர் கொடுத்துருக்கீங்க. அதுல என்னுடைய கருத்தை நான் சொல்றேன். கயல்விழி செல்வராஜ் வந்து அது வந்து கிறிஸ்டின், அது கிறிஸ்டின், மற்ற ரெண்டும் கிறிஸ்டினா இந்துவானே எனக்கு தெரியாது. அதுல உள்ள போய் நோண்டினீங்கன்னா தான் தெரியும். எப்போ ஒருத்தன் பட்டியலின சமுதாயத்திலிருந்து கிறிஸ்டினா கன்வெர்ட் ஆகி போயிட்டானோ, மற்ற மதத்துக்கு போயிட்டானோ, இந்துவா இல்லையோ, அப்பவே அவன் வந்து பிசி ஆயிடுவான். அப்புறம் அந்த பட்டியல் இனத்திலே நிற்க முடியாது, தனி தொகுதியில போட்டியிட முடியாது. கர்மா, அதை விடுங்க. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான மத்திய அமைச்சரவையில மொத்தம் 75 அமைச்சர்கள் இருக்காங்க. அதுல 12 பேர் வந்து எஸ்சி, பட்டியலின சமுதாயம், ஷெட்யூல் காஸ்ட். 8 பேர் வந்து எஸ்டி, பழங்குடியின சமுதாயத்தை சேர்ந்தவங்க. அப்போ 18 8 20 பேர் இருக்காங்க. எது சமூக நீதி? சரியா? சமூக நீதியை பத்தி பேசும்போது கூடுதலா ஒரு தகவல் சொல்லலாம். டாக்டர் எல் முருகன் அவர்களை வந்து தமிழக பாஜக தலைவராக வச்சாங்க. திரு நரேந்திர மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் இந்த முடிவை எடுத்து வச்சிருந்தாங்க. மிகவும் நீங்க வந்து இழிச்சு ஒதுக்கி இப்படியெல்லாம் இழிவுபடுத்தி கேவலப்படுத்தி பேசுறீங்களா, அந்த சக்கிலியர் இன சமுதாயத்திலிருந்து தான் டாக்டர் எல் முருகன் அவர்களை கொண்டு வந்து தமிழக பாஜக தலைவராக்கி எல்லா சமுதாயமும் அவருடைய வழிகாட்டுதல்ல நடக்க வச்சாங்க. இதானே சமூக நல்லிணக்கம். இப்படித்தானே சமுதாயத்துல நல்லிணக்கம் ஏற்படணும். நான் ஜாதியை ஒழிக்க போறேன், ஜாதியை ஒழிக்க போறேன்னு சொல்லி ஒவ்வொரு ஜாதிக்கும் துவேஷம் போட்டு போட்டு வருஷ கணக்கு 65 வருஷமா சீரழிச்சிட்டு இருக்கீங்களா நீங்க? ஆட்சியில வேற உட்கார்ந்துருக்கீங்களா தமிழ்நாட்டுல? என்னத்தை கேட்டு கிழிச்சிங்க நீங்க? இதை மாதிரி ஏதாவது ஒரு ஆக்கப்பூர்வமான வேலையை செய்திருக்கீங்களா? உங்க கட்சியில யாரையாவது இது அளவுக்கு வெளியே தலைவராக இதுவரைக்கும் ஆக்கியிருக்கீங்களா? முக்கியமான அமைச்சர் பதவியில கொண்டு வந்திருக்கீங்களா? ஆர் ஆசான்னு சொல்லுவீங்க. ஆ ராசா முத கிறிஸ்டின், அதுவே கேட்டகரி தப்பு முத, அதுவே வந்து மதம் மாறி போனது. அது எப்படி என்னமே இந்துன்னு வச்சு, அது எத்தோழித்தனம். டாக்டர் அதுல வேற, அது வக்கீல் வேற. இன்னமும் இப்படி ஊரை ஏமாத்திட்டால, அதாவது ஊரை ஏமாத்துறவன், கொள்ளை அடிக்கிறவன், சாராயம் காய்ச்சறவன் இவங்க தானே இருக்காங்க. சரி, அடுத்த பாயிண்ட்.
தமிழக பாஜக தலைவராக டாக்டர் எல் முருகன் அவர்கள் இருந்த போதுதான் அதை வந்து எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்கல்ல, எல்லா பாஜகவினுடைய எல்லா சமுதாயத்தை சேர்ந்தவங்களும். இப்போ ஹெச் ராஜாவை எடுத்துட்டீங்கன்னா அவங்க பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவங்க, இவர் சக்கிலியர் சமுதாயம், அதனால நாங்கள் வந்து தலைவராக ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லவே இல்லையே. ஒரு வீட்டில் கொண்டு போய் கூட்டிட்டு வந்து விருந்தெல்லாம் கொடுத்து அவர் என்ன டாக்டரை என்ன முருகன் சொல்றாரோ அதை தானே அந்த வழி தானே இவங்க நடந்தாங்க. பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் நாங்கெல்லாம் நாடாரு, அதனால நாங்கள் வந்து இதை ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லவே இல்லையே. அவருடைய வழிகாட்டுதல் டாக்டர் எல் முருகனுடைய வழிகாட்டுதல் படி தானே அவங்க எல்லாம் நடந்தாங்க. நயினார் நாகேந்திரனோ இல்லைன்னா கருப்பு முருகானந்தம் இவங்க எல்லாம் நாங்கள் தேவர், முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க, அதனால டாக்டர் எல் முருகன் சொன்னதை நாங்கள் கேட்க மாட்டோம் அப்படின்னு சொல்லவே இல்லையே. இவங்க சொன்னதை தானே அவங்க கேட்டாங்க. சிபி ராதாகிருஷ்ணன் அப்புறம் வந்து வானதி சீனிவாசன் இவங்க எல்லாம் வந்து நாங்கள் எல்லாம் கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க, அதனால டாக்டர் எல் முருகன் சொல்றதெல்லாம் நாங்கள் கேட்க மாட்டோம் அப்படின்னு சொல்லவே இல்லையே. இல்லை ஏதாவது ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவங்க நாங்கள் உயர்ந்த ஜாதி, அதனால டாக்டர் எல் முருகன் சொல்றதை கேட்க மாட்டோம் அப்படின்னு சொல்லவே இல்லையே. எல்லாரும் அவங்கவங்க வீட்டுக்கு ஆவலா வர வச்சாங்க, வீட்டில் கொடுத்து விருந்து கொடுத்தாங்க. அவர் முருகனை வந்து கொண்டாட தானே செய்தாங்க. அதுதானே சண்முக நல்லிணக்கம். இதுதானே உண்மையிலே தேவைப்படும். ஜாதி எப்படி எந்த காலத்தையும் ஒழிக்க வேண்டியதில்லை. ஜாதி பிரிவுகள் அது பாட்டுக்கு இருந்துட்டு போட்டோம். அதை ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒவ்வொரு தனித்தன்மை இருக்கு, ஒவ்வொரு சமுதாய ஒரு பண்பாடு இருக்கு, கலாச்சாரம் இருக்கு, அதுபடி அவங்க வாழ்ந்துட்டு போறாங்க. அதை பத்தி நீங்க யாரும் ஒழிக்க வேண்டியதில்லை. அதை ஒழிக்க ஒழிக்கன்னு சொல்லிட்டு இருந்த நீங்க என்ன பண்ணீங்க? ஏகப்பட்ட ஜாதியை வளர்த்து வச்சீங்க. சரியா? அடுத்து இன்னொரு முக்கியமானது, unfit for MP, unfit for அமைச்சர் மினிஸ்டர், அன்ஃபிட் ஃபார் பொலிட்டிக்ஸ். இந்த 3 வார்த்தையை வந்து டிஆர் பாலு சொல்லியிருக்கார். வன்மையான கண்டனத்துக்குள்ள விஷயம். எங்க போனாலும் கருப்பு கொடி தான் என்ன நீ மன்னிப்பு பொது வெளியில பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும்னு அண்ணாமலை சொல்லியிருக்காங்க. அது உண்மை, அது கேட்கணும், அதுல உடன்பாடு எல்லாத்துக்கும் உண்டு. கூடுதலா நான் ஒரு தகவல் சொல்றேன். அன்ஃபிட்னு இவர் சொல்றாருல, இவர் என்ன படிச்சிருக்காரு? டிஆர் பாலு என்ன படிச்சிருக்காரு? நான் 80 வயசுக்கு மேல இருக்கேன், நான் 60 65 வருஷமா அரசியல் இருக்கேன், எல்லா புண்ணாக்கம் சரிதான். என்ன படிச்சிருக்கீங்க நீங்க? முத பிஎஸ்சி சொல்றீங்க, பாஸா ஃபெயிலாங்கிறது நமக்கு தெரியாது, வச்சுடுங்க பிஎஸ்சி. டாக்டர் எல் முருகன் என்ன படிச்சிருக்காரு? டாக்டரேட். சரிதானே? மாஸ்டர் போஸ்ட், அதாவது போஸ்ட் கிராஜுவேஷன் முடிச்சு அதுக்கு மேல டாக்டரேட் பண்ணி ஆராய்ச்சி பண்ணி டாக்டரேட் பட்டமும் வாங்கியிருக்காரு. படிப்புல மிக உயர்த்த தொட்டுட்டார் அவர். சரியா? நீங்க படிப்பு அடிப்படையில அங்க இல்லை. சரி, அடுத்து அவர் உழைச்சி சம்பாதிக்க சாப்பிட்டுட்டு இருக்காரு. சரிதானே? உழைச்சி முன்னேறி வந்திருக்காரு. நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? கார் டிரைவர், அப்படித்தானே? எப்படி நீங்க கப்பல் ஓனரா இருந்தீங்க? 24 25 கம்பெனிகளுக்கு முதலாளியா எப்படி வந்தீங்க? நீங்க எப்படி வந்தீங்க? அந்த சூத்திரத்தை சொல்லுங்க. கொள்ளையடிக்காம எப்படி வர முடியும்? எப்படி வந்தீங்க அது சொல்லுங்க. சரி, அடுத்து எல் முருகன் அவர்கள் வந்து இது வரைக்கும் எந்த ஒரு சின்ன ஆட்கள் கூட பாதிப்பு வர்ற மாதிரி எந்த செயலையும் அவர் செய்யவே இல்லை. நீங்க என்ன செய்துட்டு இருக்கீங்க? சாராயம் வடிக்கிறீங்க, சாராயம் ஆலை நடத்துறீங்க, சாராய வடிச்சு வித்துட்டு இருக்கீங்க நீங்க, அப்படிதானே? சாராயம் வடிக்கிற கும்பல் நீங்க. டிஆர் பாலுக்கு எத்தனை இருக்குன்னு அவர்கிட்ட கேளுங்க. சாராய ஆலை எத்தனை வச்சிருக்காருன்னு கேளுங்க. இந்த சாராய ஆலையில இந்த இதை வச்சிருக்கிறதுனால என்ன கேடு? ஒட்டுமொத்த Tamil பொம்பளைகளும் வந்து தமிழச்சிகளும் தாலி எடுத்துட்டு இருக்காங்க. சீக்கிரம் சீக்கிரம் செத்து போட்டோம் மாப்பிள்ளையெல்லாம், நீங்க எல்லாம் முண்டச்சியா இருங்கன்னு சொல்றீங்க, அதானே? அதெல்லாம் செயல்படுத்திட்டு இருக்கீங்க.
அவர் அதை மாதிரி ஏதாவது செய்திருக்காரா? இல்லை, அப்படிதானே? ஆனா அவர் அன்பிட்டு, நீங்க ஃபிட்டு. அவர் நேர்மையா உழைச்சு முன்னேறி வந்துட்டு இருக்காரு, அவர் அன்பிட்டு. நீங்க கொள்ளையடிச்சு கொள்ளை கூடதான் தலைவர் ஆயிட்டு இருக்கீங்க, நீங்க ஃபிட்டு. அவர் ஒழுக்கமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காரு, நீங்க எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கீங்க சொல்லுங்க? நீங்க மனைவி துணைவியோட வாழ்ந்துட்டு இருக்கீங்க, வெளி உலகத்துக்கு மூடி மறைச்சு வச்சுட்டு இருக்கீங்க. ரேணுகா தேவிங்கிறது இவருடைய மனைவி, டிஆர்பி பொற்கொடி துணைவி. தலைவன் எவ்வளியோ அவ்வழி டிஆர் பாலு, கரெக்டு தானே? ரெண்டு பொண்டாட்டிக்காரு இவரு. அவரு எல்முருகன பேர், அவரு அதாவது ஒருவனுக்கு ஒருத்தின்னு சொல்லி ராமபிரான் வழி வாழ்ந்துட்டு இருக்காரு பாத்தீங்களா? அவர் அன்பிட்டு, இவரு ஃபிட்டு. இவர் கருணாநிதிக்கு ஃபிட்டு. கருணாநிதி எப்படி வாழ்ந்தாரோ அதே மாதிரி ஒரு ஒழுக்க கேடான வாழ்க்கை வாழ்றவனுக்கு இது ஃபிட்டு தான். அது பாருங்க, உங்களுக்கு அவரு அன்பிட்டா தானே தெரிவாரு. ரேணுகா தேவி, அப்புறம் டிஆர்பி பொற்கொடி, இது வந்து மனைவிகள். ஒண்ணு மனைவி, ஒண்ணு துணைவி. அவங்க பாணியில அவங்க கலாச்சாரப்படி வச்சுடுங்க. அடுத்து அதாவது திராவிடியா கலாச்சாரப்படி ஒண்ணு ரேணுகா தேவி வந்து மனைவி, அப்புறம் வந்து அது காதலிச்சு கல்யாணம் பண்ணது, அப்புறம் இது அடிஷ்னலாக வச்சுக்கிட்டது, அதனால வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டது, அதனால மனைவி ஒண்ணு, துணைவி ஒண்ணு. அப்புறம் பார்த்துருங்க, இது வெளியே அதிகாரப்பூர்வமானது. அப்புறம் வந்து அப்புறம் ஆர்பி ராஜகுமார் மகன்கள், டிஆர்பி ராஜா, டிஆர்பி செல்வகுமார், இந்த 3 மகன்கள். அதுக்கு பிறகு காஞ்சனா தேவி, மனோன்மணி, இது 2 மகள்கள். இதுதான் இவருடைய குடும்பம். அப்போ ஒருவனுக்கு ஒருத்தி நீ வாழ்றவன் வந்து அன்பிட்டு, அரசியலுக்கு அன்பிட்டு, அமைச்சருக்கு அன்பிட்டு, எம்பி எம்எல்ஏக்கு அன்பிட்டு. ஒருத்தனுக்கு மனைவி துணைவி எல்லாம் இருந்தாதாண்டு அவன் ஃபிட்டு. இதுக்கு வந்து டிஆர் பாலு கரெக்டு. அதே மாதிரி நீங்க மக்களுக்கு எந்த கெடுதலும் இல்லாம ஒருத்தன் வந்து வாழ்க்கை நடந்து இல்லைன்னா ஏதாவது செய்தான்னா அவன்லாம் அன்பிட்டு. சாராயம் காய்ச்சி வித்தானா அவன் ஃபிட்டு. ஊர்ல எவனா சாராயம் காய்ச்சானா பிள்ளைகளுக்கே பொண்ணு கட்டி கொடுக்க மாட்டான். ஆனா இவங்க எல்லாம் பெரிய கோடி கப்பல் அதிபதி ஆன உடனே அது சாராயம் காய்க்கிற தொழில் கௌரவமான தொழிலாகி அடுத்து விபச்சாரமும் பண்ணுவாங்க இவங்க. அடுத்த கட்டமா அதுதானே, சாராயம் காய்க்கிறது, அப்புறம் விபச்சாரம் தானே, ஊருக்கெல்லாம் உபதேசமும் பண்ணுவாங்க. சரி, அடுத்து இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இவர் வந்து டாக்டர் எல் முருகனை இழிவுபடுத்தி கொச்சைப்படுத்தி எவ்வளவு கேவலப்படுத்தணுமோ இந்த லட்சணத்துல இவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது பாஜக வந்து இந்த சமூக நீதி இதுல வந்து எப்பவுமே வந்து அதை அடிச்சுக்கவே முடியாது. ஏன் தெரியுமா? இப்ப இருக்கக்கூடிய ஜனாதிபதி யாரு? திரௌபதி முர்மு, பழங்குடியினர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க, சரியா? அவங்களுக்கு ஓட்டு போட மறுத்த கும்பல் தான் திமுக. ஜஸ்வந்த் சிங்கா அவருக்கு போய் ஓட்டு போட, பிராமணர் அந்த ஆள், அவருக்கு போய் ஓட்டு போட்டு இருந்தாங்க ஜனாதிபதி தேர்தலில். சரி, இதுக்கு முன்னாடி இருந்த ஜனாதிபதி யாரு நமக்கு? ராம்நாத் கோவிந்த் அவர்கள். அவர் வந்து பட்டியலின சமுதாயத்தை சார்ந்தவர்.
அவருக்கு இவங்க ஓட்டு போடல. இவங்க சமூக நீதியினுடைய லட்சணம் இதுதான். டாக்டர் அப்துல் கலாம் சரிதானே? சிறுபான்மை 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 நீங்க ஊரு உள்ள ஏமாத்திட்டு அலையும் இந்த கும்பல், திமுக கும்பல், திராவிடியா மாடல் கும்பல் இது. ஆனா அவருக்கும் ஓட்டு போடல. முதல் முறையாக வந்தது பாஜகவினுடைய கடும் முயற்சியில எல்லாரும் சேர்ந்து ஓட்டு போட்டு அவர் வெற்றி பெற்றாரு. ரெண்டாவது முறையாக அவர் தேர்தல் தேர்தல் நெருங்கும் போது அவருக்கு வாய்ப்பு கொடுத்திருந்தா அவர் ஜனாதிபதி ஆயிருப்பார். பாஜக அந்த இதெல்லாம் உருவாக்கிச்சுது. ஆனா கலகம், கலாம் என்றாலே கலகம்னு சொன்ன ஆளுதான் மு கருணாநிதி சொல்லி அவங்கள புறக்கணிச்சாங்க. அவர் வந்து சரி கடைசி நம்ம கௌரவமா இருக்கும், திருப்பி நின்று தோத்து அப்படியெல்லாம் அசிங்கப்பட வேண்டாம்னு சொல்லிட்டு அவர் போட்டியிலிருந்து விலகி வந்துட்டார். ஆனால் அவர் மறுபடியும் கொண்டு வந்தால் இன்னும் கொஞ்சம் கௌரவமா இருந்திருக்கும். அதை சீரழிச்சு கெடுத்தது யாரு? இவங்க தான். சரி, அடுத்து ஒரு வேட்டி கட்டிய தமிழன் ஜி.கே. மூப்பனார் அவர்கள், அவருக்கு பிரதமராகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அதை கெடுத்துக்கு நாசம் பண்ணது யாரு? இதே திமுக தான், இதே கருணாநிதி தான். இவ்வளவுதான் இவங்களுடைய ஃபிட்னஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான். அடுத்து நான் ஒன்று கேட்குறேன், எல்முருகனுக்கு எம்பி ஆகுறதுக்கு இது இல்லை, ஃபிட்டு இல்லை, ஃபிட்னஸ் இல்லை, அன்ஃபிட். அவர் எம்பி ஆகிறதுக்கு அன்ஃபிட்டு, அமைச்சராகிறதுக்கு அன்ஃபிட்டு, அப்புறம் வந்து அரசியலுக்கு அன்ஃபிட்டு. சரி, உதயநிதி ஸ்டாலினுக்கு எல்லாம் ஃபிட்டு, 16 பொருத்தங்களும் அப்படி கச்சிதமாக பொருந்தி போச்சோ. 16 26 பொருத்தங்கள் எல்லாம் பொருந்திட்டு அப்படி தானே? அதாவது 80 60 வருஷமா இருக்கேன் நான், 65 வருஷமா இருந்து என்ன புண்ணாக்குன்னு கேட்கிறேன். அண்ணாமலையை பார்த்து சொல்றார், அண்ணா 60 வருஷமா இருக்கேன், 65 வருஷமா நான் அரசியல்ல இருக்கேன், அண்ணாமலைக்கெல்லாம் நான் வந்து பதில் சொல்ல மாட்டேன். இவரு சொல்லிதான் பாருங்களேன் ரெண்டு பதில். அதாவது கொஞ்சமாவது அறிவு இருக்கணும். முத பணம் மட்டுமே இருந்தா பணத்தை கொள்ளையடிச்சு வச்சாச்சு, அது மட்டும் இருந்தா போதும்னு நினைக்கிறீங்க. ஆனா ஆட்சி இது வரைக்கும் வந்து அதிமுக திமுக அதிமுக ஆட்சி வந்தா அப்படியே நம்ம வந்து முக்குலத்தோர் சமுதாயங்கிற தேவருங்கிற ஒரு இதை வச்சுட்டு அப்படியே இந்த பின்புலமா பின்பக்கமா போய் நைஸா பம்மிக்கிட்டு அப்படியே வேலை பார்த்துட்டு இருந்தாரு. அப்புறம் திமுக ஆட்சிக்கு வந்து அமைச்சராயிருவாங்க, அப்படியே வாழ்க்கையை ஒப்பேத்திட்டு இருந்தார். ஆனா எருமருடைய ஆட்சி அப்படி இல்லை. இது வந்து பாஜக ஆட்சி வரப்போது அண்ணாமலை தான் முதலமைச்சர் ஆக போறார். அன்னைக்கு கசக்கி புழிஞ்சிருவாங்க. எப்படி கொள்ளையடிச்சிங்க, எங்க எங்க அடிச்சிங்க, எவ்வளவு பதுக்குனீங்க, எந்தெந்த பொண்டாட்டி வீட்டுல வச்சீங்க, எந்தெந்த சின்ன பொண்டாட்டி வீட்டுல வச்சீங்களா, எல்லாம் வெளியே வந்துடும், வெளி உலகத்துக்கு வந்துடும். இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வர ஆரம்பிச்சிடும். எல்லாம் வெளியே வந்தால் தானே உங்களுடைய இது தெரியும், நல்லா வரும். அப்படி வரும்போது தான் இருக்கும். அதாவது ஃபிட்னஸை பத்தி இவர் சொன்னதுனால, அதாவது அன்ஃபிட்டுன்னு அவரை சொன்னதுனால தமிழக அமைச்சர் அண்ணாமலை அவர்கள் வெளியே சொன்ன பிறகு தான் அந்த கதையே வெளியே தெரிய ஆரம்பிச்சது, எல்லாத்துக்கும் மக்களுக்கு தெரிய ஆரம்பிச்சது. செந்தில் பாலாஜிக்கு படிப்பு எவ்வளவு? முதலமைச்சருக்கு படிப்பு எவ்வளவு? செந்தில் பாலாஜிக்கு படிப்பு எவ்வளவு? 12ஆம் கிளாஸ். சேகர் பாபு 10ஆம் வகுப்பு, செஞ்சு மஸ்தான் 8ஆம் வகுப்பு, KN Nehru 12ஆம் வகுப்பு, KKSSR Ramachandran 8ஆம் வகுப்பு, தாமோ அன்பரசன் 11ஆம் வகுப்பு, அனிதா ராதாகிருஷ்ணன் 10ஆம் வகுப்பு, ஆர் காந்தி 10ஆம் வகுப்பு, மூர்த்தி பி மூர்த்தி 12ஆம் வகுப்பு. இவ்வளவுதான். கிட்டத்தட்ட 9 அமைச்சருக்கு பேரை நான் சொல்லிட்டேன். இந்த 9 அமைச்சருக்கும் படிப்பு என்னது? 12ஆம் வகுப்பு ஒரு தினம் தாண்டலை, ஒரு அமைச்சர் கூட 12ஆம் வகுப்பு தாண்டலை.
அதாவது இவங்கெல்லாம் ஃபிட்டு, முருகன் அன்பிட்டு. அமைச்சருக்கு தகுதி இல்ல, டாக்டரேட் முடிச்சவர் அமைச்சருக்கு லாய்க்கு இல்ல. இவர் 8ஆம் வகுப்பு படிச்ச ஜஞ்சு மஸ்தான் வந்து லாயக்கு, கே கே 8ஆம் வகுப்பு படிச்ச KKSSR Ramachandran வந்து ரொம்ப பொருத்தமா இருக்கார். சரி, முதலமைச்சர் என்ன படிச்சிருக்காரு? முதலமைச்சர் என்ன படிச்சிருக்காரு அதையும் சொல்லுங்க. பாஸ் ஆனாரா இல்லைன்னு சொல்லுங்க. மார்க் ஸ்டேட்மெண்ட் எல்லாம் கொஞ்சம் வெளியிடுங்க, கொஞ்சம் தெரிஞ்சுக்கிடுவோம்ல மக்கள், நாங்க சாமானியர்களும் புரிஞ்சுக்குவோம்ல. முதலமைச்சருக்கு புத்திரபாக்கியம் இருக்க, அதாவது ஓங்கோல் வம்சாவளி இளவரசர் அந்த உதவாக்கரை உதயநிதி என்ன படிச்சிருக்கு அது சொல்லுங்க. அவருக்கு என்ன தகுதி இருக்கு? நேத்து வந்து அண்ணாமலைக்கெல்லாம் நான் பதில் சொல்ல மாட்டேன். இவர் என்னைக்கு முந்தா நாள் வந்தாரோ? உதயநிதி ஸ்டாலின் முந்தா நாள் வந்தார், அவரை தலைவரை ஏத்துக்கிட்டீங்க அதானே? கேவலமா இல்லையா உங்களுக்கு? வெக்கமா இல்லையா? வெக்கம் இருந்தே திமுக இருக்க போறீங்க. என்ன வெக்கம், மானம், சூடு, சுரணை, ஒழுக்கம், நேர்மை, உண்மை இதெல்லாம் இருந்தா திமுக உங்களுக்கு என்ன அலுவல்? எப்போ வேற கட்சி பாஜக வந்து சேர்ந்திருப்பீங்க அப்படிதானே? உங்களுக்கெல்லாம் விடிவு காலம் சீக்கிரம் இருக்குடி, உங்களுக்கெல்லாம் விடிவு காலம் கிட்ட கிட்ட இருக்கு. அதிகபட்சமா நீங்க வரக்கூடிய தேர்தலை கூட இதான் எங்களுக்கெல்லாம் எம்பி ஆகிறது கடைசி முறை டிஆர் பாலுல இதுவாக தான் இருக்கும். இதுக்கு மேல கண்டிப்பா இந்த மாதிரிப்பட்ட களிசடைகள் எல்லாம் அரசியல்ல இருந்து ஒதுக்கப்படணும். அப்பதான் ஒதுக்குனாதான் நாடு நல்லா இருக்கும். கண்டிப்பாக சுத்தப்படுத்திட்டு அங்கிருந்தே சுத்தப்படுத்திட்டு வராங்களா தமிழகத்துல இந்த வாட்டி வந்து சுத்தப்படுத்திடுவாங்க. இந்த சாக்கடையெல்லாம் சுத்தமா கிளீன் பண்ணிடுவாங்க. நன்றி, வணக்கம்.